இது பாருங்கள், இதுதான் முந்திரி பழம். அது கொட்டையோடு இருக்குது பாருங்கள். நாங்கள் தோட்டத்துலேருந்து பறிச்சின்னு வந்தோம், காட்டிலேருந்து, முந்திரி காட்டிலேருந்து. இது ஜூஸ் போட போகிறோம் நாங்கள். இந்த கொட்டையை வந்து இப்படி எடுத்துட்டு அது புழிஞ்சி இஞ்சி சால்ட்டு சுகர் போட்டு நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கணும். அப்போ தான் துகர்ப்பு இல்லாமல் இருக்கும். இந்த பாருங்க, இதுதான் சப்பாத்தி கள்ளி. இந்த சப்பாத்தி கள்ளி நாங்கள் எடுத்தாந்துருக்குறோம் முந்திரி காட்டிலேருந்து. இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது இது ரொம்ப நல்லது. இது இது கொட்டையை வந்து சூடு பண்ணி உரிக்கணுங்க. முந்திரி பருப்பு
முந்திரி பருப்பு உரிக்கும் போது சொல்கிறீங்களா?
முந்திரி முந்திரி பருப்பு உரிக்கும் போது சொல்லுவேங்க. என் பேத்தி பாருங்க, அப்படியே பழத்தை எடுத்து சாப்பிட்டுன்னு இருக்கு பாருங்க. முந்திரி பழம் அப்படியே சாப்பிட்லாம். என் பேத்தி சாப்பிட்டுன்னு இருக்கு. இப்போ நாங்கள் ஜூஸ் போடுறோம். இஞ்சி சாறு கலந்துக்கலாம், சுகர் கலந்து கொஞ்சோண்டு லேசாக சால்ட்டு கலந்து தொகுப்பு இல்லாததுக்கு குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது கிடைக்கவே கிடைக்காது. இது சீசன் கிடைக்கும் போது இது நீங்கள் எங்கே கிடைச்சாலும் வாங்கி சாப்பிடுங்க. இருக்கும். இது பழுத்து தான் பெருசாக பழமாகுதுங்க. கலரு வந்து நல்ல சிகப்பு கலராக ஆகுதுங்க.
ஓகே, இதான் முந்திரி பழமா? என்னது இது?
முந்திரி பழம், முந்திரி பழம்.
முந்திரி பழம். ம்.
பாருங்க, என் பேத்தி வந்து காட்டுது. இதுதான் முந்திரி ப பழமா, அதில் விதையோடு இருக்கு பாருங்கன்னு என் பேத்தி காட்டுது பாருங்க. ம்.